மில்லத் பெண்கள் உயர்நிலை பாடசாலையின் ஐம்பெரும் விழாக்கள்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
காத்தான்குடி மில்லத் பெண்கள் உயர்தர பாடசாலையின் ஐம்பெரும் விழாக்கள் புதன்கிழமை பாடசாலையின் கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. பாடசாலையின் அதிபர் எம்.ஜி. ஆதம் லெப்பை தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் மட்டக்களப்பு மத்தி வலய கல்வி பணிப்பாளர் எம்.எம். ஜவாத் பிரதம அதிதியாக கலந்து கொண்டதுடன், நிர்வாகத்துக்கான பிரதி கல்வி பணிப்பாளர் எம்.எச்.எம். ரமேஷ், கல்வி அபிவிருத்திக்கான பிரதி கல்வி பணிப்பாளர் டி.எம்.எஸ். அகமட் மற்றும் திட்டமிடலுக்கான மேலதிக கல்வி பணிப்பாளர் ஏ.ஜி.எம். ஹக்கீம், காத்தான்குடி நகரசபை தவிசாளர் எஸ்.எச்.எம். அஸ்பர், அஷேக் எம்.பி.எம். ஃபிர்தௌஸ் நலீமி ஆகியோர் கௌரவ அதிதிகளாகவும், மில்லத் பெண்கள் உயர்தர பாடசாலையின் முன்னாள் அதிபர் திருமதி ஜே.யு.எம். முசம்மில், மத்திய கல்லூரி முன்னாள் அதிபர் எம்.சி.எம்.ஏ. சத்தார் ஆகியோர் சிறப்பு அதிதிகளாகவும் கலந்து சிறப்பித்தனர். இதன்போது காத்தான்குடி மில்லத் பெண்கள் உயர்தர பாடசாலை நடாத்திய 2024 மற்றும் 2025ஆம் ஆண்டுகளில் புலமைப்பரிசில் பரீட்சையில் சித்தி பெற்ற மாணவர்கள் கௌரவிப்பு, 2024ஆம் ஆண்டு சாதாரண தர பரீட்சையில் சித்தி பெற்ற மாணவர்கள் கௌரவிப்பு, 2024ஆம் ஆண்டு பல்கலைக்கழக அனுமதி பெற்ற மாணவர்கள் கௌரவிப்பு, திறன் வகுப்பறை திறப்பு விழா மற்றும் ஆசிரியர் கௌரவிப்பு ஆகிய ஐம்பெரும் நிகழ்வுகள் நடைபெற்றதுடன் பாடசாலை மாணவிகளின் கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் பிரதி அதிபர்கள், உப அதிபர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பாடசாலை சமூகத்தினர் மற்றும் பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.